சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு பொருத்தமான வெஜ்ஜு குருமாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சப்பாத்தியும் இது கூட போட்டிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கு, சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முடிஞ்சது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கர்லேருந்து ஒரு துண்டு பட்டை, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, நாலஞ்சு பீன்ஸு, ஒரு கைப்பிடி அளவு பட்டாணியை ஊற போட்டு வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு வெங்காயங்க எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு விசில், அது இல்லைன்னா ஒரு விசில் விட்டுக்கோங்க. ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. ஸ்லோவாக வச்சோன்னா ஒரு விசில் விடுங்க. காரத்துக்கு தகுந்தபடி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், அப்புறமா சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, அஞ்சாறு முந்திரி பருப்பு, தேங்காய் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துருக்காங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சு. கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு நட்சத்திரப்பூ, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, ஒரு நாலு லவங்கங்க. எல்லாம் பொரிஞ்ச உடனே ஒரு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கேன். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தழை போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு தக்காளிங்க, நல்லா பழுத்த தக்காளிட்டு ரெண்டு பழம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கிரும் சீக்கிரமாட்டு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிறதுலையும் வதக்கிட்டு புதினா தழை கொஞ்சம், மல்லித்தழை கொஞ்சங்க. இந்த குருமாக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முந்திரி பருப்புக்கு பதில் நீங்கள் பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கிடணுங்க. ஒரு நிமிஷம் வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம வேக வச்சுருக்க காய்கறி ஆட் பண்ணிடலாங்க. இப்போ மிக்சி ஜார் அலம்பி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் தண்ணியாக வைக்கணுங்க. நம்ம முந்திரி பருப்பு, தேங்காய், கசகசா எல்லாம் போட்டுக்கனால கொஞ்சம் திக்னஸாக வரும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. இதோட ஃபுல் வீடியோ வந்துருச்சு பாருங்கள். இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா கொதிச்சிருங்க. இப்போ சிம்மில் வச்சு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு இந்த மாதிரி நடுசில் கொஞ்சம் எண்ணெய் தடவி சமோசா மாதிரி மடக்கி போடுங்க. ரவுண்டாக கிடைக்காது. ரவுண்டாக வேணுன்னா நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கோணம் நல்லா தான் போகும். ஆனால் சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஆனால் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தியோட வீடியோ வந்து போட்டிருக்கேன். எவ்வளோ உப்பி வருது பாருங்கள். உப்பி வரும். லாஸ்ட்டில் ஓரத்தில் வெடிப்பு விழுந்து ஏர் பூரா வெளியில் போய் அப்படியே அமுங்கிருங்க. ஆனால் சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு சப்பாத்தி போட்டிருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டில் சப்பாத்தி பண்ணியாச்சுங்க. குருமாக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பவுலில் சேவ் பண்ணிடலாம். பார்க்கையிலே நாக்கிலே எச்சி வருதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு பண்ணியாச்சு. எவ்வளோ லேயராக கிடச்சிருக்கு பாருங்கள். நமக்கு சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும் போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற வெஜ்ஜு குருமா கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள்.